உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. பலவிதமாம் சோதனைகள் உலகத்தில் எம்மை வருத்தும். சாத்தானின் அக்னி ஆஸ்திரங்கள் என்ன நேரத்தில் தாக்கும். சாத்தானின் அக்னி ஆஸ்திரங்கள் என்ன நேரத்தில் தாக்கும். உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. தீர்மானங்கள் தோற்காவண்ணம் காத்து கொள்ள உதவும். நேர்மையாக வாக்கை காக்க வழிவகுத்தருள வேண்டும். நேர்மையாக வாக்கை காக்க வழிவகுத்தருள வேண்டும். உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. தூதரோடு பாடலோடு பரலோகில் நான் உலாவ கிருபை செய்யும் இயேசுதேவா உண்மை வழி காட்டியே. கிருபை செய்யும் இயேசுதேவா உண்மை வழி காட்டியே. உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. அருள்நாதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த திருநாமத்தினாலே இந்த நிகழ்வை தொடர்ந்து பார்க்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்கள் அனைவரையும் நிறைவான சந்தோஷத்தோடு கூட அந்த நிகழ்வுக்கு வாழ்த்தி வரவேற்கிறோம். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக என்று சொல்லி உங்களை மனதார வாழ்த்தி தேவ கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறோம். பிரியமானவர்களே, இன்னும் ஒரு இந்த நிகழ்ச்சியில் நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்பது ஒரு நிறைவான ஒரு சந்தோஷம். ஏனென்றால் பெரும்பாலும் நம்முடைய வார்த்தைகளில் செய்திகளில் தேவனுடைய சத்தியத்தையும் தேவனுடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்தக்கூடிய காரியங்களையே நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எப்போதும் நான் சொல்வதைப் போல நம்முடைய செய்தியை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் கரங்களில் வேதாகமத்தை எடுத்து வைத்துக்கொண்டு நான் சொல்ல சொல்ல அந்த வார்த்தைகளை நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களானால் இன்னும் அதிகமாக உங்களுக்கு புரியும். நீங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அதே நேரத்தில் உங்கள் கண்ணில் இந்த பைபிளை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆகவே அது இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியவும், முக்கியமான ஏதாவது காரியங்கள் இருந்தால் அதை உடனே அடையாளம் செய்யவும் அது மிக உதவியாக இருக்கும். ஆகவே உங்களுடைய அந்த ஒத்துழைப்போடு நீங்கள் செய்வீர்களானால் அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த உபயோகமாக பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தரும் அதில் மகிமைப்படுவார். ஸோ இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இந்த வேத வசனத்தை தியானித்து கொண்டு இருக்கும்போது திடீரென்று கர்த்தர் தம்முடைய நல்ல மகிமையான ஒரு வார்த்தையை எனக்கு ஆவியிலே ஏவினார். வேதாகமத்தை திறந்து அந்த வசனத்தை நான் எடுத்து தியானிக்க ஆரம்பித்தேன். அப்போது தேவன் சொன்ன அதன் விளக்கங்களை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். நீங்கள் சங்கீதங்களின் புஸ்தகத்தை திருப்பி 16வது சங்கீதம், Psalm 16, அதை கையில் எடுத்து வைத்துக் கொண்டீர்களானால் அதில் அந்த 1வது வசனத்திற்கு மேலே ஒரு ஆச்சரியமான ஒரு வார்த்தை இருக்கிறதை பார்க்க முடியும். என்னவென்றால், David எழுதின மிக்தாம் என்னும் பொற்பணதி கீதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு விசேஷமான ஒரு சங்கீதம். அதாவது மிக்தாம் என்கிறது அந்த வார்த்தைக்கு பொருள் என்கிரேவிங் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. என்கிரேவ் அப்படின்னால் ஒளி வெட்டாக வெட்டி எழுதப்பட்ட என்று சொல்லி அதற்கு பொருள். என்கிரேவ் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் பாருங்க, பொற்பணதி கீதம் அதனுடைய பொருள் சரியாக நம்மால் அதை புரிந்து கொள்ள நமக்கு ஞானம் இல்லை. ஆனாலும் அது மிக முக்கியமான ஒரு காரியம். மிக தேவனோடு கூட பரிசுத்த ஆவியானோடு கூட அவர் ஒன்றி இருக்கும்போது எழுதின ஒரு சங்கீதமாக நாம் அதை பார்க்க முடியும். நான் ஏற்கனவே உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், David இன் சங்கீதம் எப்போதும் இயேசு கிறிஸ்துவை மையமாக வைத்ததாக இருக்கும்.
இந்த எஸ்ராவின் சங்கீதம் எப்போதுமே கர்த்தருடைய வார்த்தையை மையமாக வைத்ததாக இருக்கும். நீங்கள் இந்த ஆசா அவர்களுடைய சங்கீதங்களை பார்த்தீங்கன்னாக்கா தேவனுடைய துதியை மையமாக வைத்ததாக இருக்கும். இப்படி நீங்கள் சங்கீதங்களை நீங்கள் அந்த அந்த அதில் தேவன் வைத்திருக்கிற அந்த அந்த ரகசியங்களை நாம் புரிந்து வேதத்தை தியானிக்கும் போது தெளிவாக இருக்கும். David அவருடைய சொந்த ஆலோசனையிலும் சங்கீதம் எழுதியிருப்பார். ஆனால் அதிகமான சங்கீதங்களிலே இயேசு கிறிஸ்துவ மையமாக வைத்திருப்பார். இன்னும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு பிறக்க போகிற தாவீதின் மைந்தனாகிய இயேசு கிறிஸ்துவ மையமாக எழுதியிருப்பார். இந்த சங்கீதம் 16வது சங்கீதமும் இயேசு கிறிஸ்துவ மையமாக வைத்து எழுதப்பட்டதுதான். ஏனென்றால் அதில் 10வது வசனத்தை வாசித்து பார்ப்பீங்கன்னாக்கா, என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர் என்று இதில் David எழுதியிருக்கிறார். இதை நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரம் 25-28 நீங்கள் பைபிளை திருப்பி பாருங்க. பேதுரு இதை குறித்து தெளிவாக சொல்கிறார். இதே வார்த்தையை பேதுரு அங்கே ஒரு செய்தியாக விளக்கி சொல்வதை பார்க்க முடியும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 25-28 அந்த வசனங்கள் முடிய அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் David இதை சொல்லியிருக்கிறார் என்பதை பேதுரு அங்கு உறுதிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். இதுதான் அந்த அருமையான சத்திய ரகசியங்கள். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆகவே ஆண்டவருடைய அந்த ஒருவேளை அவருடைய அந்த பாடு மரணங்கள் நோக்கம் காரியங்களில் அவர் எப்படி நடந்தார், நமக்கு எப்படி அடிச்சோடு வைத்து போனார் என்பதை இந்த இடத்துல நான் அந்த வசனத்தில் தியானிக்க முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது பாருங்கள், 9வது வசனத்துல, ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடு தங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கையின் உறுதியை தேவன் அங்கே சொல்கிறார். பார்க்கும்போது அது ஆங்கிலத்தில் வாசிக்கும் போது heart is glad, soul rejoices, body also rest secure என்று சொல்லப்படுகிறது. அந்த ஒரு ரெஃபரன்ஸில் பார்க்கும்போது my heart is glad, then soul rejoices, and then body also rest secured என்று சொல்லி அழகாக சொல்லப்பட்டிருக்குது. நல்லா கவனிங்க, என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சம் நம்பிக்கையோடே தங்கி இருந்தது. எப்பொழுது என்று சொன்னால் 8வது வசனம், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன் என்று ஒரு வார்த்தையை சொல்கிறார். கீழே வசனத்தை பார்க்கும்போது அவர் என்னுடைய வலது பரிசல் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி சொல்கிறார். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அதுக்கு பொருள் என்ன? கர்த்தருக்கு என்னுடைய வாழ்க்கையில் முதலிடத்தை கொடுத்திருக்கிறேன் என்று ஒரு பொருள். நீங்க எப்போதும் கர்த்தரை முன்பதாக வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு முன்னாலே ஏதோ ஒரு காரியத்தை வைத்திருப்பது அல்ல. கர்த்தருக்கு என் வாழ்க்கையில் முதல் இடத்தை நான் வைத்திருக்கிறேன். முதலிடம் என் ஆண்டவருக்கு, அதன் பிறகுதான் எனக்கு இந்த உலகத்தில் மற்றவைகள் எல்லாம். அப்படி முதலிடத்தை நான் ஆண்டவருக்கு கொடுக்கும் போது அவர் என்னுடைய வலது பரிசில் இருப்பார், நான் அசைக்கப்படவே மாட்டேன், என்னை யாரும் அசைக்க முடியாது. ஆக ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கும் போதுதான் இந்த அற்புதங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுகிறது என்பதை இந்த அருமையான சத்தியத்தின் மூலமாக சங்கீதக்காரனாகிய அந்த David அந்த பொற்பன கீதம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான பாடலிலே அவர் எழுதி வைத்திருக்கிறார். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் எப்போதும் எனக்கு முன்பதாக நான் வைத்திருக்கிறேன். எவற்றிலெல்லாம் நம் ஆண்டவரை முன்பதாக நம்ம வைக்க வேண்டும், எவற்றிலெல்லாம் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், எவற்றிலெல்லாம் ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை நாம் வேதத்தில் வாசித்து பார்க்கும்போது, அதை நம்ம ஏற்கனவே சொன்னதை போல கர்த்தருக்கு என் வாழ்வில் எல்லாவற்றிலும் முதலிடம் கொடுக்கிறேன். அப்படி முதலிடம் கொடுக்கும் போது அவர் என்னுடைய வலது பட்சத்தில் எப்போதும் என்னோட கூட துணை இருப்பார். ஆகவே நான் அசைக்கப்பட மாட்டேன். இதுதான் அந்த ரகசியம், அந்த வார்த்தையுடைய எட்டாவது வார்த்தையுடைய ரகசியம், 16:8 ரகசியம். அடுத்ததுதான் என் ஆத்துமா மகிமையோடு களிகூரும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அப்ப கர்த்தருக்கு எதிலெல்லாம் முதல் இடம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம். முதலாவதாக நாம் கர்த்தருக்கு மேல் வைக்கும் அன்பில் முதலிடம் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் மேல வைக்கிற அன்பு, இந்த நம்முடைய இருதயத்தில் ஒரு அன்பு இருக்கும் இல்லையா, அது கர்த்தர் மேல் முதல் இடம் அன்பு, முதல் அன்பு கர்த்தருக்கு இருக்க வேண்டும் என்பதை வேதத்தின் பல இடங்களில் நாம் பார்க்கிறோம் இல்லையா. விசேஷமாக 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கும் போது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள், ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று சொல்லுங்க. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். உலகத்தில் இப்படிப்பட்ட காலம் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் அந்த உண்மையான அன்பு இல்லை என்று வேதம் சொல்கிறது. 19வது வசனத்துல வேதம் சொல்கிறது, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. 19 வசனம், அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்திலே அன்பு கூறுகிறோம். நல்லா கவனிங்க, அவர் தான் முதல்ல நம்ம நேசித்தார். எப்ப நேசித்தார்? நான் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது, நாம் பாவிகளாக இருக்கையிலே கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவனுடைய அன்பு என்னதென்று விளங்குகிறது. அப்ப ஒரு பாவி தேவன் மேல் அன்பு வைப்பதற்கு முன்பதாகவே அந்த பாவியின் மேல் அவர் அன்பு வைக்கிறவராக இருந்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆகவே அந்த ரட்சிக்கப்பட்ட பாவிகளாக இருக்கிற நாம நம்முடைய அன்பை முதல் அன்பாக தேவனிடத்தில் செலுத்த வேண்டும். அதுதான் கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். நான் முன்பதாக என் முழு அன்பும் முதல் அன்பும் கர்த்தருக்கு மேலாக நான் வைத்திருக்கிறேன் இல்லையா. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தை திருப்பி பார்க்கும்போது கடைசியாக அவருடைய அந்த சீஷரெல்லாம் திபேரியா கடற்கரையில அவர்கள் மீன் பிடிக்க போனார்கள். விட்டுவிடவில்லை கர்த்தர். அவர்களை தொடர்ந்து போய் தன்னுடைய அன்பினால் அவர்களை அழைக்கும் போது இல்லையா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், 15வது வசனம் 21:15 அவர் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாக நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். இவர்களிலும் என்று சொல்லும்போது அவரை சூழ்ந்துற எல்லா நண்பர்களையும் விட நீ என் மேல் அன்பாக இருக்கிறாயா என்று கேட்கிறார். உன் அன்பு அவர்கள் மேல் இருக்கிறதா, என் மேல் இருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்துகிறார். இந்த மூன்று வார்த்தைகளிலே கர்த்தர் பேதுருவை நோக்கி கேட்கிறார் இல்லையா? அதில் எப்பெல்லாம் ஆண்டவர் யோனாவின் குமாரனாகிய சீமோனே என்று கேட்கிறாரோ அந்த இடத்துலலாம் நீங்களும் நானும் நம்முடைய பெயரை எழுதி வைத்துக் கொள்ளலாம். இதே கேள்வி கர்த்தர் பேதுரு இடத்துல மாத்திரமல்ல, எனக்காக ஜீவனை கொடுத்து என்னை மீட்ட தேவன், முதல் என்மேல் முதல் அன்பு வைத்த தேவன் என் பெயரையும் சொல்லி நீ என்னில் அன்பாக இருக்கிறாயா என்று தினமும் கேட்கிறார் என்கிற ஒரு உணர்வு நமக்குள் காணப்பட வேண்டும். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷத்தை திருப்பி அதில் இருக்கிற 10வது அதிகாரத்துக்குள் வந்து பாருங்கள். ஆச்சரியமான அன்பை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதை நாம் வேத புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 37வது வசனம், தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அப்படின்னா அன்பு, ஆண்டவர் எதிர்பார்க்கிற அன்பு எந்த அன்பாக இருக்கிறது? ஏனென்றால் அவர் நம்மிடத்தில் முந்தி அன்பு கூர்ந்தார். ஆகவே அன்பு என்ற ஒன்று நம்முடைய உள்ளத்தில் இருக்குமானால் அந்த முதல் அன்பு தேவனிடத்தில் இருக்க வேண்டும். தகப்பனை விட, தாயை விட, மகனை விட, மகளை விட, இதோ இவர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள் உன் சிநேகிதர்கள், இவர்கள் எல்லாரையும் விட, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் விட நீ என்னில் அன்பாக இருக்கிறாயா? இதைத்தான் கேட்கிறார் கர்த்தர் சொல்கிறார். அப்படியானால் கர்த்தர் எப்பொழுதும் முன்பதாக வைத்திருக்க என்று சொன்னால் அன்பில் முதல் இடத்தை கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய அன்பு முதல் இடம் கர்த்தருக்குள் இருக்கிறதா? தேவன் மேல் வைத்த அன்பிற்கு பிறகுதான் மற்றவர்கள் மேல் என்னால் அன்பு வைக்க முடியும் என்ற உறுதி நமக்குள் இருக்கிறதா? இதற்கு ஒரு நல்ல உதாரணம் யார்? அருமையான தேவனுடைய தாசனாகிய பரிசுத்த பவுலடிகள் இல்லையா? அவர்கள் வேதத்தை நாம் திருப்பி ரோமர்கள் நிருபம் 8ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது அந்த கடைசி வசனத்தை அவர் சொல்லும்போது, உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாத நிச்சயித்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அவர் சொல்கிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பு அதை என்னை விட்டு யாரும் பிரிக்கவே முடியாது என்று சொல்லி அவர் உறுதியாக சொல்கிறார். ஏனென்றால் கிட்டத்தட்ட நம்ம அதிலிருந்து வாசித்து பார்க்கோம், 36வது வசனத்திலிருந்தே நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? நீங்க உடனே பைபிள் எடுத்து வாசித்து பாருங்க. 36லிருந்து கீழே நாம் வேத புஸ்தகத்தில் திருப்பி பார்க்கும்போது 39 வரையிலும் அந்த 4 வசனங்களிலும் பரிசுத்த பவுலடிகள் எந்தெந்த சூழ்நிலைகளிலெல்லாம் நான் அவர் மேல் அன்பு வைத்திருக்கிறேன்? என்னுடைய முதல் அன்பு எது தேவன் மேல் இருக்கிறதே, அது இப்படிப்பட்ட எந்த சூழ்நிலையும் அந்த அன்பை விட்டு என்னை பிரிக்கவே முடியாது என்று சொல்லி உறுதியாக சொல்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாலை வேளையில கர்த்தர் எப்போதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறோமே, தேவனுடைய அன்பு முதலாவது தேவன் மேல் நம்முடைய அன்பை நாம் வைத்திருக்கிறோமா என்பதை யோசிக்க வேண்டும். ஆகவே முதலிடம் அன்பில் தேவனுக்கு முதலிடம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராக திரியேக தேவனுக்கு அன்பில் முதலிடத்தை கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக விசுவாசத்தில் முதலிடம் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். எபிரேயர்கள் நிருபம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது என்பது கூடாத காரியம், கூடாத காரியம் என்று வேதம் சொல்கிறது. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அன்பில் முதலிடம், அடுத்து விசுவாசத்தில் முதலிடம். என்ன வந்தாலும் என் தேவன் என் தேவன் தான் என்று சொல்லி அவர் மேல, ஏனென்றா வேதம் சொல்லுகிறது எபிரேயர் 11:1 விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நம்முடைய தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை நம்முடைய கண்களால் நாம் பார்க்க முடியாது. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. ஒரு இடத்துல நீங்க வேத புஸ்தகத்தை வாசித்து பார்க்கும்போது நாம் தோமாவை விட பாக்கியவான்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்கிறதை வேத புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? யோவான் 20ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல ஆண்டவர் தோமாவை பற்றி சொல்ற, அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசிக்கிறாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி சொன்னார். நல்ல கவனிங்க, தோமா தேவனை கண்டால் தான் விசுவாசிப்பேன் என்று சொன்னார். ஆனால் நாமோ அவரை நாம் இன்னும் கண்களில் பார்க்கவில்லை என்று சொன்னாலும் நாம் அந்த விசுவாசத்தில் ஒரு முதலிடம் கொடுக்கிறபடினால் தோமாவை விட நீங்களும் நானும் பாக்கியவான்கள் என்று இந்த வேதம் சொல்கிறது. காணாது இருந்தும் என்னை விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆகவேதான் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது என்பது கூடாத காரியம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த விசுவாசத்தில் மோசே மிக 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 பெரியவர். ஏனென்றால் நான் எப்போதும் சொல்லுவேன், எபிரேயர்கள் நிருபத்தில், எபிரேயர்கள் நிருபத்தை திருப்பி அதில் இருக்கிற 11வது அதிகாரத்தை திருப்பி 27வது வார்த்தையை நான் வாசித்து பார்க்கும்போது, எபிரேயர் 11:27 வாசிக்கும் போது அருமையான நம்முடைய மோசேயோட விசுவாசம் என்ன சொல்கிறது? விசுவாசத்தினாலே 27வது வசனம், அவன் அதரிசனமானவரை தரிசிப்பதே போல உறுதியாக இருந்து ராஜாவின் கோபத்திற்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான் என்று வேதம் சொல்கிறது. அவன் அதை என்ன சொல்வதுன்னா, விசுவாசத்தினால் அதரிசனமானவரை தரிசிப்பதை போல உறுதியாக இருந்தான். இதுதான் விசுவாசத்தில் அவருக்கு முதலிடம். முதலாவது அன்பில் தேவனுக்கு முதலிடம், கர்த்தரை எப்போதும் முன்பதாக வைத்திருக்கிறேன். இரண்டாவது விசுவாசத்தில் முதலிடம் இல்லையா? நம்ம இதற்கெல்லாம் நல்லா தெரியும். அருமையான அனனியா, மீஷாவேல், அசரியா அவர்கள் ஆண்டவரை நேரடியாக பார்க்கல, ஜெபித்துக் கொண்டே இருந்தவர்கள். ஆனால் சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் இந்த அக்னி சூளைக்கு தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லி அவர்கள் விசுவாசத்தில் சொன்னபோது அந்த விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தும்படியாய் வந்தார் இல்லையா கர்த்தர். அதைத்தான் பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, விசுவாசத்திலும் தேவனுக்கு முதலிடம். கர்த்தர் எப்போதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் கர்த்தருக்கு எல்லா காரியத்திலும் என் வாழ்க்கையில் முதல் இடத்தை கொடுக்கிறேன். அப்படியானால் அந்த முதல் இடத்தை கொடுக்கும்போது அவர் சொன்ன வார்த்தை தவறாதவராக என் வலது பரிசத்தில் எப்போதும் இருப்பார். இரவும் பகலும் இருப்பார் இல்லையா? இரவும் பகலும் என்னோடு இருப்பார். அப்போது நான் அசைக்கப்படுவதே இல்லை. என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. என் ஆண்டவரை தாண்டி யாரும் எந்த வல்லமை என்னிடத்தில் நெருங்கவே முடியாது என்பதை அந்த 16வது சங்கீதத்திலே இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த இறுதி காலத்தின் விசுவாசத்தின் அடிப்படையிலே பரிசுத்தாவியின் மூலமாக அருமையான நம்முடைய David எழுதி வைத்திருக்கிறார். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அது இயேசு கிறிஸ்து நமக்கு வைத்த அடிச்சுவடுகளில் இதுவும் ஒன்று. நீங்களும் அப்படியாக எப்போதும் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ முதலாவது எதில் பார்த்தோம்? அன்பில் தேவனுக்கு முதலிடம். இரண்டாவதாக விசுவாசத்தில் தேவனுக்கு முதலிடம். ஒருவேளை இதுதான் உன்னுடைய ஆண்டவரா, இப்படிதான் ஆண்டவரை நீ எப்படி விசுவாசிக்கிறாய் என்று யார் கேட்டாலும், நாம் எந்த சூழ்நிலையிலும் நான் அவரை பார்க்கவில்லை என்று சொன்னாலும் அவர் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அவர் ஜீவிக்கிறவராக இருக்கிறார் இல்லையா? பவுலடிகள் அருமையான ஒரு வார்த்தை சொல்லுவார். கலாத்தியர் 2:20 கிறிஸ்துவனுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இப்போது நான் மாம்சத்தில் பிழைத்திருப்பதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மையே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனுடைய நாமத்தின் விசுவாசத்தினால் பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். நல்லா கவனித்து பாருங்க, அவர் எனக்குள் பிழைக்கிறார் ஆண்டவர். அது ஒரு பெரிய ஒரு விசுவாசம். ஆகவே முதலிடம் விசுவாசத்தில் கர்த்தருக்கு முதலிடம், அன்பில் கர்த்தருக்கு முதலிடம். மூன்றாவதாக அர்ப்பணிப்பில் ஆண்டவருக்கு முதலிடம். நம்முடைய லைஃப் கமிட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கமிட்மெண்ட்ல அந்த முதலிடம், அதை விட்டு பின் வாங்கவே கூடாது, பின் வாங்கவே கூடாது இல்லையா? வேதத்துல நல்ல ஒரு வசனம் உண்டு, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அதாவது அந்த உண்மையாகவே அந்த முழு அர்ப்பணிப்பு தேவனிடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும் போது பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அதுவும் தேவனுக்கு முதலிடம் கொடுப்பதாக நாம் கர்த்தருடைய காரியத்தில் பார்க்கிறோம் இல்லையா? வேதத்தில் வாசிக்கிறோம். No reservation, full dedication. No reservation, full dedication. ஒருவேளை நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே இன்று முதல் என் வாழ்க்கையை நான் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் என்று நாம் கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கும் போது அந்த தினத்திலிருந்து அதன் பிறகு நம்முடைய வாழ்க்கையில் அந்த அர்ப்பணிப்பை விட்டு பின் வாங்கிவிடவே கூடாது. பின் வாங்கிவிட அந்த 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 அர்ப்பணிப்பு வாழ்க்கையில் தினமும் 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 நினைத்து அதற்கு ஒரு முதலிடம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமான ஒரு நம்முடைய வாழ்க்கையின் திருப்பு முனை. நம்முடைய வாழ்க்கை திருப்பு முனை, அதை எப்போதும் நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அருமையான பவுலுடைய வாழ்க்கையில அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில் 9வது அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது அவர் தமஸ்குக்கு நேராக போய் கொண்டிருக்கிறார் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியும், தமஸ்கு நேராக போய் கொண்டிருக்கிறார். அப்போ ஆண்டவர் அவரை வழியில் சந்திக்கிறார். அவருக்கு ஒரே ஒரு நம்பிக்கை என்ன, இயேசு ஒருவர் மரித்து போனார். அந்த மரித்து போன அந்த இயேசு என்கிறவர் உயிர்த்தெழுந்தார் என்று இந்த சீசரெல்லாம் சொல்லி இந்த எருசலேமிலேயே நம்முடைய பாரம்பரிய யூத மார்க்கத்தை விட்டு ஜனங்களை திசை திருப்பி நம்முடைய மார்க்கத்தை அழித்து ஒரு புது மார்க்கத்தை இயேசுவே என்கிறவருடைய நாமத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்ற ஒரு கடுமையான ஒரு கோபத்தின் அடிப்படையில் தான் அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார். அப்போ அதற்காக தான் ஸ்தேபானையே கல்லெறிந்து கொல்வதற்கு சவுல் சம்மதித்திருந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஸோ அவர் தமஸ்குக்கு போகிறார். வழியில் கர்த்தர் அவரை சந்திக்க வேண்டிய சரியான நேரத்தில் கர்த்தர் அவரை சந்திக்கிறார் இல்லையா? அந்த பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை பார்த்த உடனேயே நீங்கள் அதை வாசித்து பார்த்தால் மத்தியான வேளையிலே சூரியனை விட பயங்கரமான பிரகாசம். மத்தியான வேளையிலே ஒரு நல்ல ஒரு பாலைவனத்தில் சூரியன் எவ்வளவாய் பிரகாசிக்குமோ அதை விட பல மடங்கு பிரகாசிக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த வெளிச்சம் கண்ணில் பட்டவுடனே அவருடைய கண்களை கருகி போகிற ஒரு பிரகாசம். உடனே அவர் கேட்கிறார், ஆண்டவரே நீ யார்? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லி சொல்கிறார் இல்லையா? அப்போ அவர் ஒரே ஒரு காரியத்தை அவர் கேட்கிறார் பாருங்க. ஆண்டவர் அவன் 6வது வசனத்துல அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? கமிட்மெண்ட். அவருடைய வாழ்க்கையின் முதல் வார்த்தை, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டது. இப்ப இவர் தான் ஜீவனுள்ள தேவன் புரிந்து விட்டது. அப்படின்னா நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? கண் தெரியல. உடனே பாருங்க, அவரு ஆண்டு சொல்றாரு, அதற்கு கர்த்தர் நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்று சொல்லி சொன்னார். நீ போ பட்டணத்துக்குள்ளே, இந்த இடத்தை சொல்லிட்டார். உடனே ஒரு மனுஷன் கூப்பிட்டு அந்த நேரு தெருவுக்கு போய் அந்த வீட்டில் அவர் தங்கும்படியான காரியங்களை கர்த்தர் உருவாக்குறார். அந்த இடத்தில் பவுல் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை செய்யணும், நீ அங்கே போ இங்கே போன்னு சொல்லணும் எதிர்த்து பேசல, என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் இல்லையா? நல்லா கவனித்து பாருங்கள். கலாத்தியர்கள் நிருபத்தை நம்ம திருப்பி வாசித்து பார்க்கும்போது அவருடைய அந்த கமிட்மெண்ட்டை குறித்து அவர் பேசும்போது ஒரு நல்ல வார்த்தையை சொல்லுவார். என்னவென்று சொன்னால், கலாத்தியர் 1:16 வாசித்து பார்க்கும்போது, தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளோடு சுவிசேஷம் அறிவிக்கும் பொருட்டாக அவர் எனக்கு வெளிப்படுத்த பிரியமா இருந்தபோது உடனே நான் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல் எனக்கு முன்னே அப்போஸ்தலனானவரிடத்துல எருசலேமுக்கு போகாமலும் அரபி தேசத்துக்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன் என்று சொல்லி அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். அதாவது தேவன் சொல்லப்படாத அறியப்படாத இடத்திற்கு நான் புறப்பட்டால் மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அதன் பிறகு நான் யோசிக்கவே இல்லை, என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்று நான் கேட்டேன். நீ எழுந்து பட்டணத்துக்கு உள்ள போன்னு சொன்னாரு. அங்கு அனனியா என்பவர் வந்து என் தலையில் கை வைத்தார், என் கண்கள் திறக்கப்பட்டது.
ஆண்டவர் சொன்னதை சொன்னார். நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் எருசலேமுக்கு போய் பழைய அப்போஸ்தலரோடும் சேரல. நான் கர்த்தருடைய ஆவியானவர் என்ன சொன்னாரோ, அரபி தேசத்திற்கு போய் தேவன் அறிவிக்கப்படாத அந்த இடத்துல உடனே நான் அறிவிக்க பிறந்து போய்விட்டேன் என்று சொன்னவர் தான் இறுதியாக 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8 வாசிக்கும் போது சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று சொல்கிறார். அந்த என்றைக்கு அவர் கமிட் பண்ணாரோ அன்றிலிருந்து அவர் அப்படியே தன்னை அர்ப்பணித்து ஒரு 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 சின்ன அங்குலம் கூட பின் வாங்காதபடி அவர் வாழ்க்கை முன்னேறி கொண்டே போனார். தானியேலுடைய வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் ஒரு தீர்மானம் பண்ணுவதை நான் வேத புஸ்தகத்தில் வாசிக்க முடியும் இல்லையா? அவர் ராஜாவின் போஜனத்தினாலும் இல்லையா, வேதம் சொல்லுகிறது தானியேல் 1:8 தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவன் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாது என்று தன் இருதயத்தை தீர்மானம் பண்ணி கொண்டு ஒரு டிசிஷன் எடுக்கிறார் பாருங்க. அந்த போறாரு, அது வரைக்கும் ஓகே சரியா போயிட்டு இருந்தது. ஆனால் திடீரென்று தேவனை விட்டு விலகத்தக்கதான ஒரு சூழ்நிலை உருவாகும் போது வேதம் சொல்லுகிறது, இந்த விஷயத்தில் நான் தீட்டுப்படக்கூடாது என்று அவர் இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டதாக வேதம் சொல்கிறது. தீர்மானம் பண்ணி கொண்டார். என்னதான் தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களும் அங்கே நடைபெறும், அந்த உணவில் வரும், விக்கிரகங்கள் படைக்கப்பட்டு வரும். ஆகவே தீர்மானம் பண்ணினார். ஆனால் தானியேலுக்கு அதே அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை நான் வாசித்து பார்க்கும்போது, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் நான் அவருக்கு முன்பதாக குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவை உமக்கு நீதிகேடு செய்யவில்லை. அப்படியானால் தானியேல் அன்றைக்கு தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தாரே, அந்த ஒப்பு கொடுத்த அந்த காரியத்தை கிட்டத்தட்ட அவர் 65வது வயதில் சிங்கக்கெபியில் போடப்படுகிறார். அத்தனை ஆண்டுகள், 50 ஆண்டுகளாக அவருடைய அர்ப்பணிப்பிலிருந்து கடுகளவேனும் பின் வாங்காதவராக இருந்தார். பவுலடிகளும் தன்னுடைய அர்ப்பணிப்பிலிருந்து கடைசி வரைக்கும் பின் வாங்காதவராக இருந்தார். தன்னுடைய அர்ப்பணிப்பிலே முதலிடத்தை கர்த்தருக்கு கொடுத்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். என் வலது பக்கத்தில் அவர் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருக்கு எப்பொழுதும் என் வாழ்க்கையில் முதலிடம். எதில் முதலிடம்? முதல் அன்பில் தேவனுக்கு முதலிடம். இரண்டாவதாக விசுவாசத்தில் என் ஆண்டவருக்கு முதலிடம். மூன்றாவதாக நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்த வாழ்க்கையின் அர்ப்பணிப்பில் முதலிடம். இந்த மூன்று காரியங்களையும் நான் முதலிடம் கொடுக்கும்போது நான் அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கை வாழ தேவன் எனக்கு உதவி செய்வார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். பொற்பன கீதம் என்று வேதம் சொல்கிறது. இந்த தேவ பிள்ளையே, இந்த மாலை வேளையில கர்த்தர் உங்களை நோக்கி கேட்கிறார், எனக்கு முதலிடம் உண்டா? உன் இருதயத்தில் எனக்கு முதலிடம் உண்டா? கர்த்தர் கேட்கிறார். இந்த முதலிடத்தை கொடுப்பீர்கள் ஆனால் உங்கள் வாழ்க்கை தலைகீழாய் மாற்றி உங்களை மேன்மைப்படுத்த கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அவர் நீதி உள்ள தேவன், பொய் சொல்ல மாட்டார், சொன்னால் செய்வார். நாம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனை உம்மை துதிக்கிறோம். இந்த நல்ல நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். தேவரீர் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே உமக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று நீ எங்களிடத்துல கேட்டிருக்கிறீர். அதை அப்படியே நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்த கிருபை தாரும். எங்களுடைய மனுஷிக பலத்தினால் முடியாது, கிருபையின் ஆவியானுடைய பலத்தினால் எங்களை அப்படியே நிலைநிறுத்தும்படியாய் கேட்கிறோம். உம்முடைய வருகையிலே உம்முடைய சமூகத்தில் காணப்படத்தக்கதாக உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலமாக எங்களை ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பார்வர்களே, முதலிடம் கொடுங்கள், நீங்கள் முதலிடத்திற்கு உயர்த்தப்படுவீர்கள். God bless you all.
எமை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில், எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும், உந்தன் வசனம் தாரும், பாதைக்கு வெளிச்சம்.